Welcome to vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம இந்த நீர் சத்து நிறைந்த சுரைக்காயை வச்சு adai செய்ய போகிறோம். அடைனாலே பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. நானும் என்னோட சேனலில் விதவிதமான adai recipes எல்லாம் போட்டிருக்கேன். இந்த வெயில் காலத்தில் நீர்ச்சத்து நிறைந்த காய்கறி உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த வகையில் இன்னைக்கு சுரைக்காயை வச்சு உங்களுக்கு adai செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த ஆரோக்கியமான அடையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த சொரக்காய் adai செய்யறதுக்கு ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை எடுத்துக்கலாம். அதே ஆளாக்கில் அரை டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் உளுந்து, ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன் உளுந்து. இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி கொண்டு வந்துடலாம். நல்லா 3-4 முறை கழுவிட்டு வந்துட்டேன். இதை ஊற வச்சிடலாம். தாராளமாக தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். ஒரு 6-7 வத்த மிளகாய் ஊற வச்சிடலாம். நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்றேன். இது ஊறுறதுக்குள்ள கட்டி பெருங்காயமும் ஊறிடும். ஊற வச்ச அரிசி பருப்பு 3 மணி நேரம் ஊறட்டும். நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா மிளகா கம்மி பண்ணிக்கலாம். நான் ஒரு 7-8 மிளகாய் போட்டிருக்கேன். 300 கிராம் உள்ள சுரக்காய் எடுத்திருக்கேன். இந்த adai அரைக்கிற போது இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இது நல்லா தோல் சீவி எடுத்து வச்சிருக்கேன். விதை இருந்தால் விதை எடுத்துருங்க. நான் இளங்காயாக தான் எடுத்திருக்கேன். இது எப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடைக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல மிளகா வத்தல் எடுத்து போட்டுப்போம். பருப்பெல்லாம் சேர்க்கறதுனால இஞ்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பருப்பு சேர்த்து இதை கொர கொரப்பா அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகாலாம் மசியட்டும். மிளகாய் வத்தலையும் பருப்பையும் நல்லா கொர கொரப்பா அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதுல பொடி பொடியா சுரக்காயா சீவி வச்சிருக்கேன். இதை இதுல சேர்த்துக்கலாம். இந்த பெருங்காயம் ஊற வச்ச தண்ணி இருக்கு, இதை சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி போட வேண்டாம். சுரக்காயிலேயே தண்ணி சத்து இருக்கும். இதை மட்டும் இப்படி அரைச்சிட்டு வந்துடலாம். சுரக்காயும் பருப்பையும் போட்டு கொஞ்சமா தண்ணி விட்டு இப்படி கொர கொரப்பா அரைச்சிருக்கோம். பாருங்க, கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சிருக்கோம்.
இருக்கிற பருப்பும் அரிசியும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இதையும் கொர கொரப்பா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதோட சேர்த்துடலாம். மிச்சம் இருந்த பருப்பு அரிசியை அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த ஜார கழுவின தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இந்த அடைக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாவெல்லாம் உப்பு எல்லாம் கலந்தாச்சு. ஒரு அரை மணி நேரம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துடலாம். அந்த அடைக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் கடுகு, ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வேணும்னா உங்களுக்கு ஒரு பச்சை மிளகாயை பொடியா நறுக்கி போட்டுக்கலாம். நான் காரமே அதுல போட்டதுனால நான் பச்சை மிளகாய் சேர்க்கல. நீங்க வேணும்னா ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியா நறுக்கி போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்குது, வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி சேர்த்துருக்கேன். இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இதை அடை மாவுல சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை பொடியா கட் பண்ண கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு வரவும் அடை மாவுல சேர்த்துக்கலாம். இதை வதக்கிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் அடை மாவுல சேர்த்துக்கலாம். மாவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இது ரொம்ப கெட்டியா இருக்கு, நீங்க கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப தோசை மாவு பதத்துக்கும் இல்லாம இட்லி மாவு பதத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம அடை செய்யலாம்.
பாருங்க, சுவையான Suraikkai adai ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. ரொம்ப சாஃப்டா இருக்கு. நீங்களும் இது போல வீட்டில் செஞ்சு பாருங்க. இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.